ஜெயலலிதா அவர்கள் போயஸ் கார்டன் வீட்டில் எந்த அப்பாயின்மெண்ட்டும் இல்லாமல் thottam sekar மட்டும் உள்ளே போய் பார்க்கலாம். ஜெயலலிதா கடை கடன் உள்ளே போய் கட்சி ஆஃபீஸுக்கு போயிட்டு தான் வர்றாப்புல thottam sekar புல்லட்டில்.
ம். ஆமா.
அவர் ஏரியா தான், புல்லட்டில் வந்துட்டு வர்றாரு.
ஆமா.
வரக்குள்ளே மடக்கி போடுறாங்க.
ம்.
திமுக கலைஞர் அரசோட பனகல் மாளிகையிலேருந்து மெரினாவுக்கு ஒரு ஊர்வலம் போனாங்க. அதில் அயோத்தி குப்பத்தில் பெரிய கலவரம், இவ்வளோ பேர் வெட்டுக்குத்து பண்ணதே வீரமணி தான். 2 வயசுலேருந்து 20 வயசு வரைக்கும் சொல்லியே வளர்த்துருக்காங்க. உங்கள் அப்பனை கொன்னது அவன் தான், அவனை நீ கொல்லணும் கொல்லணும் கொல்லணும்னு.
FT politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட வந்து வழக்கறிஞர் RS Tamilvendhan sir இருக்காங்க. சார் வணக்கம் சார். தமிழகத்தில் வந்து இப்போ இந்த ரவுடிசம் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து நிறைய பேசப்படுது. இப்போது Armstrong அவர்கள் கொலைக்கு அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இவங்களா இருக்குமோ அவங்களா இருக்குமோ அப்படின்லாம் சொல்லப்படுது. அதில் ஒரு 2 பேரை பற்றி உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது நான் வந்து இது பண்ணோம் சார். ஒன்று வந்து mylai sivakumar, இன்னும் வந்து thottam sekar. இவங்க 2 பேருக்குமான அந்த ரைவலரி இது எப்போ தொடங்கிச்சு, எப்படி தொடங்கிச்சு சார்?
இல்லை, mylai sivakumar ஆக்சுவலாக அவர் வேறு டைகர் சிவகுமார், வெறும் சிவகுமார் தான் அவர். அவர் ஆக்சுவலாக பார்த்தா சூனாம்பேடு அவர் சொந்த ஊர், காஞ்சிபுரம் மாவட்டம், இப்போ செங்கல்பட்டு மாவட்டம் சூனாம்பேடு. சூனாம்பேடு தான் அவரோட சொந்த ஊர். பிழப்புக்காக சென்னை வந்த குடும்பம் தான். அந்த சிட்டி சென்டர் பக்கம் பின்னாடி வந்து குடியேறுறாங்க. அது இப்போ பூர்வீக குடிகள் இருக்க இடம் எல்லாமே ஸ்லம்னு தான் சொல்லுவாங்க மெட்ராஸில்.
ம். ஆமாம் சார்.
அந்த ஸ்லம்மில் தான் அவங்க குடியேறுறாங்க. குடியேறி அப்படியே இருக்கார். எல்லாருக்கும் ஒரு ஆம்பிஷன் இருக்க மாதிரி மயிலை சிவகுமாருக்கு ஒரு ஆம்பிஷன், தான் ஒரு ரவுடி ஆகணும்னு.
ம்.
அந்த ஏரியாவை கலக்கிட்டு இருந்தது மயிலை மகேஷ், அவர் தான் ஒரு பெரிய டானு.
ம்.
அவர் மாதிரி வரணுங்கிற ஒரு ஐடியா இவர் மனசில் வருது சின்ன வயசுலேருந்து. அப்போ என்ன செய்கிறாரு, அந்த ஏரியாவில் ஒரு கஞ்சா வியாபாரத்தில் ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படுது. அப்போ மயிலை மகேஷுடைய ரிலேஷன் லேடியை வந்து ஒரு அடித்து போட்டுறாரு.
ம்.
யார்? mylai sivakumar. அப்போ வெறும் டைகர் சிவகுமார், டைகர்னா தான் எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அடித்து போட்டுறாரு. அடித்து போட்டோன்னா அது மயிலை மகேஷ் காதுக்கு போகல, நம்ம உறவுக்கார பெண்ணே அடிச்சிட்டாருன்னா நம்ம வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயகுமார் அவரோட பில்லா சுரேஷையும் விஜயகுமாரை மச்சான் தான் பில்லா சுரேஷ், ரெண்டு பேரும் கூப்பிட்டு அவனை போடுறான்னப்ப வெட்டி அள்ளி போடுறாங்க காவாயில்.
ம். ம். ம்.
அந்த ஆரியபுரம் ஆர்கே அந்த ராதாகிருஷ்ணன் சாலை காவாயில் போட்டுறாங்க.
ம்.
செத்துட்டாருங்க. ஆக்சுவலாக அவர் சாவலை, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க.
ம்.
கொண்டு போயிட்டு தேத்தி கீத்தி பொழைச்சிடுறாரு.
ம்.
பொழைச்சோன்னா இவருக்கு என்ன ஆகிப்போச்சு, நமக்கே மரண பயத்தை காட்டிட்டானுங்க, விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நேரத்தில் டபுள் மர்டர் அடிக்கிறாப்புல mylai sivakumar. யாரை? பிர்லா சுரேஷையும் விஜயகுமாரையும்.
ஆமாம் சார், அது கூட கேள்விப்பட்டேன். எப்படின்னா வந்து பில்லா சுரேஷ் வந்து ஒரு வீட்டில் இருந்தார். இந்த
ஒரு ஹாஸ்பிட்டல் சீட் வீட்டுக்குள்ளே போய் பூந்துடுறாரு. பூந்த பிறகு வந்து மேலே இருந்து ஒட்டச்சிக்கிட்டு உள்ளே இறங்கி உள்ளே வச்சு மர்டர் பண்ணுறாப்புல. விஜயகுமாரி சைமன் டென்னிங்ஸில் மர்டர், டபுள் மர்டர் ஒரே நேரத்தில் அடிக்கிறாப்புல. அடித்தோன்னே அவர் ஃபேமஸ் ஆயிடுறாரு. டபுள் மர்டர் அடித்தோன்னே ஓகே அப்படின்னு. அப்போ போலீஸ் என்ன செய்வாங்கன்னா, போலீஸ் வந்து மயிலை மகேஷ்ட சொல்கிறாங்க, நீ முதல்ல இங்கேருந்து வெளியாயிடு, mylapore sivakumar வந்து போலீஸை கண்டு ஓடி ஒளியிற ஆள் கிடையாது. நாளைக்கு என்கொயரி வந்துருன்னா அவர் பாட்டுக்கு தைரியமாக போகக்கூடியவர்.
ம்.
அப்படியெல்லாம் ஒன்றும் ஒளியிறதெல்லாம் கிடையாது.
ம்.
ரொம்ப பிரபல்யமாக வாழணும்னு ஆசைப்பட்டவர் தான் அவர். மயிலை மகேஷை கூப்பிட்டு சொல்லிடுறாங்க, நீ வெளியாயிடு, உன்னை போட தான் போகிறாங்க, நீ எஸ்கேப் ஆகிடு, இருக்காதுன்னு கூப்பிட்டு சொல்லிடுறாங்க.
ம். அவர் அந்த ஏரியாக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவருக்கு வார்னிங் இருந்தது. என்ன நீ அந்த ஏரியாவுக்கு வந்தால் கண்டிப்பாக பிரச்சனையாகும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம்.
அதான் போலீஸ் அதை ஸ்ட்ரிக்டாக வார்ன் பண்ணுறாங்க. வார்ன் பண்ணோன்னே மயிலை மகேஷ் எஸ்கேப் ஆகிடுறாப்ப, காஞ்சிபுரத்துக்கு போயிடுறாப்புல. இவர் மயிலை மகேஷ் அப்போ எஸ்கேப் ஆனோன்னா அப்போ தான் இவர் mylapore sivakumar மயிலை சிவாவாக உருவெடுக்கிறார். டைகர் இருந்து mylai sivakumar உருவெடுக்கிறார். மயிலை மகேஷ் மட்டும்தான் ஒரு எதிரின்னு இவருக்கு பெண்டிங் இருந்தது.
ம்.
அப்போ என்ன பண்ணுறாப்புல, மயிலை மகேஷ் அங்கே இருந்துக்கிட்டு ஒரு ஆப்ரேட் பண்ணுறாப்புல.
ம்.
ஒரு ஒரு அண்டர் கிரவுண்ட் ஆப்ரேஷன்.
ம்.
எப்படின்னா, நம்ம மயிலாப்பூர்லேயே இருந்து பிறந்து வளர்ந்தோம்.
ம்.
நம்ம இன்றைக்கி ரவுடிசம் இங்கே வந்து ஒரு புது ஊரில் போயெல்லாம் ரவுடிசம் கட்டமைக்க முடியாது. இன்றைக்கி ஆல்ரெடி அங்கே ஆள் இருப்பாங்க.
ஏன்னா அங்கே ஒரு ம்.
நம்ம மறுபடியும் மயிலாப்பூர் யாருமே அவங்க அவங்க ஊரில் தாங்க பண்ண முடியும், வெளியெல்லாம் போய் பண்ண முடியாது.
ம்.
சரி போயிடலாம், நம்ம ஊருக்கு போனால் மயிலை சிவகுமாரை கொன்னா தான் போகலாம் அப்படின்றது இவருக்கு தெரியுது.
ம்.
அப்போ என்ன செய்யணும், ட்ரிப்ளிகேனை சேர்ந்து தினேஷ்ங்கிறவரை லைன் எடுக்கிறாப்புல. மயிலை மகேஷ் எடுத்து சிவகுமார் எப்படியாவது கொண்டு வந்துரு, போட்டுடலாம் அப்படின்னோடனே ரைட்டு தினேஷும் ஓகேன்ட்டு மயிலை நம்ம சிவகுமாரை பேசி கீசி காஞ்சிபுரத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.
ம். ம். ம்.
காஞ்சிபுரத்துக்கு மயிலை மகேஷ் அங்கே மர்டர் பண்ணுறது வெயிட்டிங்கில் இருக்காப்புல.
ம்.
அங்கே போய் இறங்கின பிறகு தான் தெரியுது மயிலை மகேஷை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் தான் தெரியும் இந்த தினேஷுங்கிறவர் மயிலை சிவகுமாரோட நெருங்கிய நண்பர்.
ஓகே.
யாரை கொல்றதுக்கு அசைன்மெண்ட் எடுத்தாங்களோ அவரே மயிலை சிவகுமாரோட ஃப்ரெண்டு.
ம். ம்.
இவங்க ஆக்சுவலாக மயிலை மகேஷ் என்ன நினச்சிட்டு இருந்தாப்புல, நம்ம போட போகிறோம் சிவகுமார்னு நினச்சிட்டு இருந்தாப்புல. சிவகுமார் தினேஷ் சேர்ந்து அவருக்கு லைன் எடுத்துட்டாங்க. அவரை போட்டு ஹைவேல தூக்கி பாடியை போட்டாங்க, வெட்டி ஹைவேல தூக்கி பாடியை போட்டு வந்துட்டாங்க. எதிரிகளே இல்லை யாருக்கு, mylai sivakumar எதிரிகளே இல்லை.
sivakumar.
அந்த மாதிரி ஒரு வாழ்வியலுக்கு வந்துட்டாப்புல.
ம்.
பஞ்சாயத்து பணம் புரட்டுதல், பஞ்சாயத்து ரியல் எஸ்டேட்டு ஏகப்பட்ட வருமானம் பெருகிட்டு நல்லா ஜாலியாக இருந்திருக்காப்புல.
ம். ம்.
அந்த ஏரியாவில் திருவிழா, நல்லது கெட்டது, கிரிக்கெட்டு எல்லாத்துக்கும் பணம்.
ம். சார், நான் ரீசெண்டாக வந்து இந்த யூடியூப்லலாம் வீடியோ பார்க்கும்போது ஒரு அதாவது இந்த மாதிரி ஒரு இதில் இருக்கிற ஒருத்தவங்களுக்கு இவ்வளோ ஃபாலோயிங் இருந்து நான் பார்த்ததே இல்லை சார். மயிலை சிவகுமாருக்கு வந்து அவ்வளோ ஃபாலோயிங்கு, அவ்வளோ இதுவாக இருந்திருக்காரு.
பெரிய டான்ஸரு, நல்ல பாடகர், கானா பாட்டெல்லாம் நல்லா பாடுவாப்புல.
ஆ.
ரவுடிசங்கிறது பாட்டு, ஆனால் ஜாலியாக இருந்திருக்காரு. நல்லா வெல் செட்டில்டு, நல்லா டெவலப் ஆகி வர்றப்ப அப்போ தான் thottam sekar. thottam sekar யாருன்னா, இது அப்படியே இந்த சேனல் இது அப்படியே நிற்கட்டும்.
ம்.
இந்த இது mylai sivakumar.
Yes sir. Yes sir.
thottam sekar யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதாவின் பெரிய விசுவாசி அவர்.
ஓகே.
அயோத்தி குப்பம் வீரமணி எல்லாருமே ஜெயலலிதாவோட விசுவாசி ஃபேன்ஸ். ஜெயலலிதா அவர்கள் போயஸ் கார்டன் வீட்டில் எந்த அப்பாயின்மெண்ட்டும் இல்லாமல் thottam sekar மட்டும் உள்ளே போய் பார்க்கலாம். ஜெயலலிதாவை கடை கடன் உள்ளே போகலாம்.
ம். அந்த காலத்தில்.
அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு நபராக இருக்காங்க. அவரும் நிறையா கேஸெல்லாம் எடுத்திருக்காரு. ஜெயலலிதாவை காட்டி நிறையா செஞ்சுருக்காங்க. அவரும் பிரபல்யமாக வாழ்ந்தவர் தான். ஏடிஎம்கேயோட மேடை பேச்சாளர், மேடை பாடகர். நல்லா அந்த கட்சி பாட்டெல்லாம் பாடுவார் மேடையில். அவரோட வீடியோஸ் எல்லாம் நிறையா இருக்குது.
ஆமாம், நிறைய இருக்குது, பார்த்துருக்கு சார்.
ஆமாம், இருந்தாலும் ஜாலியாக இருந்த மனுஷன்தான். அவர் என்ன செய்கிறாரு, ஜெயலலிதா சொல்கிறாங்க, நீ வந்து தௌசண்ட் லைட்டோட கேண்டிடேட் நீ தான் அறிவிக்கிறாங்க.
ம்.
ஏடிஎம்கேயோட கேண்டிடேட் அவர். அப்போ கூடவே இருந்த மார்க்கெட்டு முரளிக்கு என்ன வருத்தம்னா, தனக்கு தானே கிடச்சிருக்கணும் கேண்டிடேட், அவர் தான் அரசியலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது, எனக்கு கொடுக்கலையே சீட்டு அப்படிங்கிற கோபம் அவருக்கு வந்துச்சு.
ம். ம்.
அப்போ மார்க்கெட்டு முரளி என்ன செய்கிறார், அயோத்திக்கு இப்போ வீரமணி போய் மீட் பண்ணுறாரு.
ம்.
தோட்டம் சேகரை போட்டு தான் ஆகணும், எனக்கு கிடைக்க வேண்டியது போயிடுச்சு அப்படின்னோடனே.
ம்.
அப்போ அயோத்திக்கு இப்போ வீரமணி ஏடிஎம்கே தான்.
ம்.
ஆனால் அவர் என்ன செய்கிறாரு, மயிலை சிவகுமார்ட்ட அந்த அசைன்மெண்ட்டை கொடுக்குறாரு, தோட்டம் சேகரை போடுங்கன்னு.
ம்.
லாய்ட்ஸ் காலனி ராயப்பேட்டை இருக்குது பார்த்தீங்களா, லாய்ட்ஸ் காலனி கட்சி ஆஃபீஸுக்கு போயிட்டு தான் வர்றாப்புல தோட்டம் சேகர் புல்லட்டில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர் ஏரியா தான், புல்லட்டில் வந்துட்டு வர்றாரு.
ஆமாம்.
வரக்குள்ளே மடக்கி போடுறாங்க.
ம்.
thottam sekar சம்பவ இடத்துல துடி துடித்து இறந்து போகிறார். போட்டோடனே பெரிய பதட்டம் ஆகிடுது. அவர் இறுதி ஊர்வலம்லாம் பெரிய ஒன்று பயங்கர எஃபர்ட்டிவ் ஆகி போச்சு. அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு தோட்டம் சேகருக்கு எவ்வளோ வேல்யூ இருந்ததுன்னு. ஜெயலலிதா ஒரு அரைப்பக்க அளவில் அறிக்கையை விடுறாங்க, குற்றவாளிகளை கைது செய்யணும், இந்த மாதிரி கேண்டிடேட்டே போட்டாங்கன்னு சொல்லி பயங்கர கோவம் வந்துச்சு ஜெயலலிதா.
ம்.
ஏன்னா thottam sekar அவ்வளோ பெரிய விசுவாசி, அங்கே கொடநாடுலாம் யாரையுமே சந்திக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஆனால் thottam sekar சில முக்கிய ஃபைல்கள்லாம் எடுத்துகிட்டு போய் கையெழுத்து வாங்கிட்டு வார். அந்த அளவுக்கு பவர்ஃபுல் ஒரு மனுஷனை.
ம். ம்.
ஒன்று அது ரொம்ப வருத்தத்தை தந்துருச்சு, போடுறா அப்படின்னு. அதில் தான் வீரமணி என்கவுண்டர் பண்ணது. ஆனால் எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க வீரமணி வேறு எதுக்கு போட்டாங்க, வெள்ளத்துறை தான் போட்டார். வெள்ளத்துறை இறக்குனதே ஜெயலலிதா தான். வெள்ளத்துறை இப்போ எஸ்ஐ தான், இவ்வளோ பவர்லாம் கிடையாது. எந்த ஊருக்குள்ளே பூந்து போட்டாங்க, அயத்துக்குப்பத்துக்குள்ளே பூந்து மஃப்டியில் பூந்து சுட்டார் வெள்ளத்துறை.
ஆனா அதுக்கு பின்னாடி இருந்தது திமுக, அதிமுக இவங்க தான்.
அதிமுக ஜெயலலிதா தான். அப்புறம் என்ன அதிமுக ஜெயலலிதா தான். ஏன்னா ஜெயலலிதாவுக்காண்டி பெரிய கலவரமே ஏற்படுத்தி கொடுத்தார் வீரமணி. திமுக கலைஞர் அரசோட பனகல் மாளிகையிலேருந்து மெரினாவுக்கு ஒரு ஊர்வலம் போனாங்க. அதில் அயோத்திக்குப்பத்தில் பெரிய கலவரம், இவ்வளோ பேர் வெட்டுக்குத்து பண்ணதே வீரமணி தான். ஆனால் என்ன அம்மாவுக்கு வருத்தம் வந்துருச்சு ஜெயலலிதாவுக்குன்னா, நம்ம கூட இருந்து நம்ம கேண்டிடேட்டே போட்டானே அவன், அப்புறம் நமக்கு என்ன இப்போ மரியாதை இருக்குது?
அந்த ஒரு ஈகோ
வந்துடல வைகோவா கேண்டிடேட்டுங்க நின்று இருந்தால் அவர் தான் எம்எல்ஏ, அவர் தான் நீ மந்திரி சொல்ல முடியாது. கூவாத்தூர் இன்சிடெண்ட்டில் அவர் முதலமைச்சராக கூட ஆயிருப்பார் thottam sekar, யாருக்கு தெரியும்? போட்டார்.
அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தது சார்.
இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸாக இருந்தார். சென்னையில் எல்லா தொகுதியும் ஜெயிக்கிறதுனாலே அவர் thottam sekar தான் அந்த அளவுக்கு கண்ட்ரோலில் கொண்டு வந்தது. அவர் சாதாரண ஆள் கிடையாது. அப்புறம் mylai sivakumar தெரிஞ்சு போச்சு, ஆகா தப்பு பண்ணியாச்சு அப்படின்னா அது ஒரு மந்திரி, அவர் பேரெல்லாம் வேண்டாம், அவரை வச்சு ஜெயலலிதாட்ட பேசி ஒரு சமாதானம் மெர்ஜிங் வந்துட்டாங்க. அவரும் mylai sivakumar ஒரு கட்சியில் சேரணுங்கிற கிளப்பிங் வந்துட்டாங்க. சரி, ஜெயலலிதாவுக்கும் ஒரு அந்த வெற்றிடம் உருவாயிட்டு, thottam sekar இல்லை, வீரமணி என்கவுண்டர் பண்ணியாச்சு, ஒரு ஆள் வேணுங்கிற ஒரு மனநிலை அவங்கள்ட்ட உருவாகிருக்கலாம். ஏன்னா ரெண்டு பேரும் உயிரோடு இல்லை சொல்கிறதுக்கு நம்ம ஒரு கெஸ்ஸிங் பண்ணுறோம், ஒரு அசம்ஷன் தான். அப்போ என்ன செய்கிறாங்க, அப்போ தோட்டம் சேகருக்கு கொலை செய்ய சொல்ல இந்த இன்னைக்கு வழக்கிலெல்லாம் மாட்டிருக்காங்க பாருங்க, malarkodi வழக்கறிஞர், தோட்டம் சேகரோட இரண்டாவது மனைவி, அவருடைய மகன் alaguraja, வெறும் 2 வயசு தான்.
Armstrong கொலையில malarkodi, ஓகே,
Armstrong கொலையில் இப்போ malarkodi 2 வயசு பையன் யார், alaguraja. 2 வயசுலேருந்து 20 வயசு வரைக்கும் சொல்லியே வளர்த்துருக்காங்க. உங்கள் அப்பனை கொன்னது அவன் தான், அவனை நீ கொல்லணும் கொல்லணும் கொல்லணும்னு சொல்லி சொல்லி சோறு ஊட்டி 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 அது alaguraja மைண்டில் ஃபிக்ஸ் ஆகி போச்சு. அழகுராஜோட அண்ணன் அந்த கொலை கேஸில் இருக்கார், mylapore sivakumar மர்டர் கேஸில். அவர் மென்பொறியாளர், கணினி மென்பொறியாளர். ஆனால் அப்பாவை கொண்டவங்களை ரிவெஞ்ச் எடுக்கணும்னு 2 பசங்களுமே தயாராக இருக்காங்க. அது காமனாக எல்லாருக்கும் உள்ளது தான், ஒரு ரிவெஞ்ச் தான், அதில் ஒன்றும் மறுக்கிறதுல.
ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி.
ஆனால் 20 வருஷம் காத்திருந்து பண்ணணுங்கிற ஒரு மைண்ட் செட்டை உருவாக்குறாங்க. 2019 கேசியோனா தேட்டர் இருக்குல்ல, தெலுங்கு படமாக ஓடும் பாருங்க,
ஆமாம் சார், தெரியும் நம்ம ரிச் ஸ்ட்ரீட்.
அந்த இதில் வந்து இந்த மலர்கொடியை பாம் அடிக்கிறாங்க. யார்? மயிலாப்பூர் சிவகுமார் டீம் அடிக்கிறாங்க. அதில் மிஸ் ஆகுறது அந்த அம்மா. இன்னும் அன்னைக்கே அவங்க போட்டிருப்பாங்க. மிஸ் ஆனோடனே 2021 mylai sivakumar இங்கே ஒரு ரியல் எஸ்டேட் பஞ்சாயத்துக்கு வர்றாரு. வெஸ்ட் மாம்பலம் ரஜினிகாந்த் மண்டபம் இருக்கா, அது வழியாக நேராக போய் லெஃப்ட் எடுத்து உள்ளே போனீங்கன்னா வெஸ்ட் மாம்பலம், அதில் ஒரு ரியல் எஸ்டேட் ஆஃபீஸுக்குள்ளே வர்றாரு.
ஆமாம் சார், ஆமாம்
ரங்கராஜபுரம் ரோடு பேக் சைடு ஒரு பஞ்சாயத்துக்கு வர்றாரு, ஒரு டீலிங் பேசுகிறதுக்கு.
ஆமாம்.
டீலிங் பேசக்குள்ளே டீலிங் ஸ்லோ ஆகிட்டே இருக்குது, டைம் இழுத்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அவர் சுதாரிக்கவே இல்லை. யாரும்? mylai sivakumar சுதாரிக்கலை. எல்லாம் பிளான் நடக்குதுங்கிற மாதிரி சுதாரிக்கலை. இத்தனைக்கு ஒரு பிஸ்டல் ரிவால்வர் ஒன்று வச்சுருந்தாரு, ஒரு சைன் எடுத்த உடனே கத்தி ஒன்று மயிலை சிவகுமார்ட்ட எப்பயும் இருக்கும், குத்துனா போதும் ஸ்பாட் அவுட்டு தான். ரெண்டும் வச்சுருந்திருக்கார். லேட் ஆகிட்டே இருக்குது. அப்போ தான் இந்த 2 வயசு குழந்தை 20 வயது மனிதனாக மாறி alaguraja தலைமையில் உள்ள டீம் போடுறாங்க. உள்ளே பூந்து டைமிங்கே இல்லை, உள்ளே வச்சு அப்படியே சர மாதிரி போட்டு தள்ளுறாங்க. போட்டு தள்ளிட்டு alaguraja போய் சரண்டர் ஆகிறார். ஓடலை ஒளியலை, நேராக போகிறாரு. எங்கள் அப்பாவை கொண்டு வந்து நான் கொன்னேன் அவ்வளோதான் அப்படின்னு சரண்டர் கொடுத்துட்டு போயிட்டே இருந்துட்டார் alaguraja. இப்போ கூட இப்போ ஏதோ ஒரு வழக்கில் உள்ளே தான் இருக்கிறார், சிறையில் தான் இருக்கார். இதுதான் தோட்டம் சேகருக்கும் மயிலாப்பூர் சிவகுமாருக்கும் நடந்தான கிளப்பிங். அதில் தான் மயிலாப்பூர் சிவகுமார் படுகொலை செய்யப்பட்டார். mylapore sivakumar தோட்டம் சேகரை கொலை செய்யும் போது ஒரு 2 வயசு alaguraja உருவாவதே இவருக்கு தெரியலை.
ஒரு இவ்வளோ பேர், அதாவது வந்து அவ்வளோதான், அந்த நம்ம ரிவெஞ்ச் முடிஞ்சிருச்சு.
ரிவெஞ்ச் முடிஞ்சிட்டு 20 வருஷம் ஆகிட்டுங்கிற ஒரு மைண்ட் செட் எல்லாருக்கும் வந்திருக்கும். ஆக்சுவலாக கூலிப்படையை வச்சு கொலை பண்ணுறது மலர்கொடியால் செய்ய முடிஞ்சிருக்குமான்னா மயிலாப்பூர் சிவகுமாரை கொலை செய்யறதுக்கு யாரும் தயாராக இல்லை.
அவரும் வந்து வளர்ந்துட்டார்ல சார்.
ஏன்னா நெருங்கவே முடியலை. எப்பயும் படைபலத்தோடு இருக்கிற மனுஷனை எப்படி போய் போட முடியும்? அதனால் தான் பிள்ளையை ரெடி பண்ணி ஒரு ரத்த சொந்தத்தில் உள்ள வெறிங்கிறது தனியாக இருக்கும்ல, அப்பாவை கொன்னுட்டாங்கிற வெறி, அதை ரெடி பண்ணி வச்சு போட்டாங்க.
ஆனா இப்போ எனக்கு என்ன டவுட்னா சார், இப்போ இந்த மாதிரி ஒருத்தவங்களோட லைஃபே போயிடுச்சு சார். இப்போ 20 வயசுல ஒருத்தவங்களோட லைஃப் போயிடுச்சுன்னா அவ்வளோதானே சார். இப்போ 20, 22 வயசுல அவர் ஜெயில தானே சார் இருக்காரு.
அப்படி கிடையாது. அது அவங்களுடைய, நமக்கு வலிச்சாதான் அது நம்ம பெயின் தெரியும். நம்ம குடும்பத்தில் யாராவது இழந்தாக்க ரெண்டு தரப்பு, உங்கள் அப்பா தான் இப்படி அநியாயமாக செத்து போயிட்டாரு, நீ படித்து ஒரு நல்ல கலெக்டராவா வக்கீலாவா ஜட்ஜாவான்னு சொல்லியும் வளர்க்கலாம். அது எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பிலே. பாட்டு நான் பாடல, எழுதி வச்சுட்டு போனது கண்ணதாசன். அதனால் அந்த பையனை கூட உங்கள் அப்பா அப்படி செத்து போயிட்டாருப்பா, அரசியல் கட்சின்னு போய் இறந்து போயிட்டாரு, நீ நல்லா படித்து ஒரு நல்ல பெரிய பொசிஷனுக்கு வான்னு கூட வளர்க்கலாம். அது அவங்கவுங்க மைண்ட் செட்டை பொறுத்தது, அது அவங்களோட பெயினோட அளவை பொறுத்தது. இப்படித்தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாது. உங்களை சில பேர் இயேசுநாதர் கூட சொல்லியிருக்காரு, ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுன்னு. எத்தனை பேர் இங்கே காட்டுவோம் சொல்லுங்கள்? கம்மி தான். வள்ளுவன் சொல்கிறான், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னம் செய்தார். உனக்கு ஒருத்தன் கெட்டதே செஞ்சால் கூட அவன் வெக்கப்படுற மாதிரி அவனுக்கு நல்லது செய்டா. அடச்சி இப்படி பண்ணிட்டானடா, நம்மளை அசிங்கப்படுத்திட்டானடா, வெக்கப்படுற மாதிரி நல்லது பண்ண அவனுக்கு நன்மையும் செய்து விடலுங்கிறான். எத்தனை பேர் செய்வோம் அந்த மாதிரி? செய்ய மாட்டோம். மனநிலையை பொறுத்தது தான். ஆனால் அது மாதிரி தான் செய்யணும். பிரச்சனையை வந்து எதுக்கிறத விட கடந்து போகணும். கடந்து போகிறதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். தோத்துட்டீங்கன்னு உங்களை சொல்லுவாங்க, உங்கள் அப்பாவை கொண்டு உனக்கு கொல்ல தெரில உனக்கு, நீ எல்லாம் பேச வந்துட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆணவ கொலை நடக்குதுல்ல, அதுவே இந்த மாதிரி ஏற்றி விடுறதுல நடக்கிற கொலை தான். ஏற்றி விட்றது உன் பெண் ஓடி போச்சு, ஒரு அசிங்கமாக இல்லை வெக்கமாக இல்லைன்னு சொல்லக்குள்ள ட்ரிக்கர் ஆக ஆரம்பிக்கும்.
ஒரு எமோஷனல் பிளாக்மெயில் தானே சார்.
அது நம்ம எடுத்துக்கிற மனப்போக்குவரத்து. என் பொண்ணு விருப்பப்பட்ட வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தா உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டு, உன் பொண்டாட்டி உன் பொண்ணு ஓடாமல் பார்த்துக்கடா போடா அப்படின்னு எத்தனை பேர் நம்ம சொல்லுவோம்? சொல்ல மாட்டோம். அது ஒரு ஈகோவாக பார்ப்போம், கொலை நடக்குது. அதனால் நம்மளை ட்ரிகர் பண்ணவங்களும் ட்ரிகர் ஆகக்கூடாது, பொறுத்து தான் போகணும், கடந்து தான் போகணும்.
சரி, இன்னைக்கு இப்போ நம்ம மயிலாப்பூர் சுற்றி, அந்த மயிலாப்பூர் இந்த விஷயம் சுற்றி வந்து நிறைய ரவுடிகள் வந்து நம்ம பேசணும். இப்போ mylai sivakumar, அடுத்து வீரமணி, இந்த பக்கம் நிறைய ரவுடிகள், இப்போ தோட்டம் சுரேஷ் இவங்கெல்லாம் இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி ரவுடிசம்லாம் அந்த ஏரியாவில் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு சார்.
எனக்கு தெரிஞ்சு mylapore sivakumar பிறகு ரவுடிசமே குறைஞ்சிட்டு தான் சொல்லணும். ரவுடிசமே இல்லை. ஏன்னா அயோத்திக்குப்பம் வீரமணி என்கவுண்டர் பண்ணப்போ பாதி பேர் பயந்துட்டாங்க, இது இன்னும் செட் ஆகாது அப்படின்னு. ரவுடிகள் இப்போ எப்படி இருக்குது? ரவுடிசம் இருக்கானா? இருக்குது. எப்படி இருக்குன்னா பல அரசியல் கட்சிக்குள்ளே இருக்காங்க, அரசியல்வாதி அப்போ கன்வெர்ட் ஆகிட்டாங்க ரவுடி எல்லாருமே. ஆமாம், இல்லை ப்ரமோஷன் ஆகிட்டாங்க, எல்லாருமே பொலிட்டீஷியனாக இருக்காங்க.
ப்ரொமோஷன்
அவங்க அந்த கட்சி போர்வைகள் இருக்காங்க. பஞ்சாயத்து லெவலில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க,
ஓகே, ஒரு கட்ட பஞ்சாயத்து லெவலில்.
கட்ட பஞ்சாயத்து லெவலில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது போலீஸும் சப்போர்ட் பண்ணுறாங்க அவங்களுக்கு, பஞ்சாயத்து பண்ணி முடிச்சு விட்றது. போலீஸும் வந்து ரவுடிஸ் அட்டாக்க விரும்புறதில்ல. இப்போ பஞ்சாயத்து போலீஸே பண்ணி விட்றாங்க ரவுடிக்கு ரவுடிக்கும். சரி கூட சண்டை போட்டுக்காத, வெட்டிக்காத, ஏன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை, தேவையில்லாத ட்ரபிள். இது இந்த ஆட்சியாக இருந்தாலும் எந்த ஆட்சியாக இருந்தாலும் எல்லா ஆட்சியிலையுமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காவல்துறை சிட்டியை பொறுத்தவரையும் அடக்குமுறை கொண்டு வந்துட்டாங்க.
கோவிட்லாம் வந்துச்சு பாருங்க இடையில, அதில் போலீஸ் கண்ட்ரோல் உள்ள ஊர் வந்துச்சு. எடுத்து சாத்துறான்னப்ப எல்லோரும் வீட்டை சாத்தணும்ல, ஏன் எதுக்குன்னு கேட்காம. அப்போ தான் ஒரு அரசாங்கத்தோட பலம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இவரோட மயிலை சிவகுமாருடைய இதுவும் வந்து இந்த மார்ச் மாசம்னா
அதான் 21 தான், 21 தான் கோவிட் அந்த பீரியடு தான்.
கோவிட்ல.
அதுக்கப்புறமே வந்து ரவுடிசம் இல்லை. ஏன்னா எல்லாருமே ஊரை பார்க்க மைக்ரேட் ஆகிட்டாங்க. சென்னையிலேருந்து அவங்கவுங்க ஊரில் போய் பாதி பேர் செட்டில் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆன்லைனில் வந்துருச்சு எல்லா டாக்குமெண்ட்டும். முன்னாடி மாதிரி ஃபேக் டாக்குமெண்ட் வச்சு ரீசார்ஜ் பண்ணுறதெல்லாம் முடியாது. இப்போ எல்லாமே ஆன்லைன் அப்டேட் ஆகிட்டு ஈஸி, கம்ப்யூட்டர் ஈஸி ஆகிட்டு, பண பரிவர்த்தனை கூட வந்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, இப்போ முதலமைச்சர்.
அதனால் அதுக்கான வேலைகள் குறைஞ்சி போச்சு. லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி ரொம்ப கம்மியாயிட்டு, முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. ஒரு இடம் வாங்குறதுனா பெரிய பெரிய பில்டர் அந்த வேலையை பார்க்குறான். முன்னாடி இங்கே ஒரு இடத்த வாங்கினா அங்கே உள்ள ரவுடிக்கு கப்பம் கட்டணும். இப்போ பில்டர் மொத்தமாகவே கப்பம் கட்டிடுறான் ரவுடிக்கு. கப்பம் கட்டி மொத்தமாக உங்களுக்கான தேவையால் பிரித்து கொடுத்துட்றான். உனக்கு தேவையான ஒரு கிரவுண்டு தானே, தான் இப்படி உனக்கு அரை கிரவுண்டு தானே இப்படின்றான். அதனால் அந்த வேலைகளை பார்த்துடுறாங்க. அதனால் அந்த அளவுக்கு ரவுடிசங்கிறது இல்லை. பர்சனல் மோட்டிவுக்காக கொலை பண்ணிக்கிறது, இந்த பசங்க கஞ்சா தண்ணியை போட்டு கொலை பண்ணிக்கிறதெல்லாம் இருக்குது.
ஆனா அது ஜாஸ்தி ஆயிடுச்சு சார்.
அது ஜாஸ்தி ஆகிட்டு, அது அர்த்தமற்ற கொலைகள் அதிகமாயிட்டு.
சார் ரொம்ப நன்றி சார். ஆக்சுவலி வந்து நிறைய விஷயங்களை வந்து இந்த டாபிக் சம்மந்தப்பட்டு பேசணும். அதாவது mylai sivakumar plus thottam sekar versus thottam sekar, இதுல வந்து வீரமணி, அதுக்கு நடுவில் இருந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம நிறைய டச் பண்ணி பேசணும் சார். ஸோ வந்து அடுத்த வீடியோவில் இன்னும் வேற வேற, அதாவது ரவுடிசம்க்கு எது ரவுடிசம் நடந்தா அவங்களுக்கு என்ன முடிவு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்க போகிறோம். ஸோ அதை உங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். நன்றி சார்.
நன்றி.